ஒரு காலத்தில் நான் அவனோடு இருந்தேன். உறவின் பெயர் இல்லாமலே, ஒரு மனைவி போல. எல்லாமே இயல்பாகத்தான் தொடங்கியது. நம்பிக்கை, நெருக்கம், பாதுகாப்பு. அந்த நாட்களில் எனக்கு சந்தேகம் வரவில்லை. ஏனென்றால் நான் அவனை நம்பினேன். அவன் சொன்ன வார்த்தைகள் எனக்கு மருந்து மாதிரி இருந்தது. நீதான் என் வாழ்க்கை என்று சொன்னபோது நான் என்னை முழுமையாக அவனிடம் கொடுத்தேன். அது காதல்னு நினைத்தேன். அது நெருக்கம்னு நினைத்தேன். ஆனா சில விஷயங்கள் மெல்ல மாற ஆரம்பிச்சது. அவன் வார்த்தைகள் அழகாக இருந்தாலும் அவனுடைய செயல்கள் என்னை குழப்பின. அப்போதும் நான் அமைதியாக இருந்தேன். ஏனென்றால் அவன் மீது நம்பிக்கை இருந்தது. ஒரு நாள் நான் புரிந்து கொண்டேன். நான் அவனுக்கு ஒரு தேர்வாக இருந்தேன். அவன் எனக்கு முழு உலகமாக இருந்தான். அந்த உண்மை என்னை உடைக்கவில்லை, என்னை விழித்தெழ வைத்தது. நான் வெளியே வந்தேன். அவனிடமிருந்து மட்டுமல்ல, என் பழைய அழுக்காறான நம்பிக்கைகளிலிருந்தும். அது எளிதல்ல, ஆனா அது அவசியம். நான் என்னை மீண்டும் காப்பாற்றிக் கொண்டேன். அப்போதுதான் எனக்கு புரிந்தது, அனைத்து ஆண்களும் தவறில்லை, ஆனா அனைத்து நெருக்கமும் காதலில்லை. வார்த்தைகளால் வேகப்படுத்தும் உறவு, எல்லைகளை மதிக்காத நெருக்கம், அது எச்சரிக்கை. இனி நான் அவசரப்பட மாட்டேன். நான் என் எல்லைகளை தெரிந்து கொள்வேன். ஒரு ஆண் என்னை மதிக்கிறானா, என் இல்லையை ஏற்றுக்கொள்கிறானா, அதுதான் என் அளவுகோல். இந்த உலகத்தில் ஒரு பெண் பாதுகாப்பாக வாழ முதலில் தன்னை நம்ப வேண்டும். நான் என் தவறுகளில் முடங்கவில்லை, அவற்றிலிருந்து கற்றுக்கொண்டேன். இன்று நான் அமைதியாக இருக்கிறேன், பயத்தால் அல்ல, தெளிவால். இந்த தெளிவு, அதுதான் என் பாதுகாப்பு.
காட்டின் இருள் கடந்திடும் வேளையோ, காதல் சாபம் எரிந்திடும் நாளையோ, சிங்கம் கர்ஜிக்கும் தீயினின்று சீறிக்கும் ரத்தம் உறைந்திடும் குரலில். காட்டுவலேனா, நெருப்பு போலேனா, எரியவா, சுடவா, வாரவா, ஒளியானா, இரவானா, போராடும் நாழியா, காட்டினுள்.
சங்கை போல சாபம் வேகுது, சிங்கம் ஒன்று ஆடி தீர்க்குது. கிரீடம் சிவந்திடும் கண்ணிலே, குருதி மழை விடுதுள்ளிலே. ஆ, ஆ, தீ போலே நான், நெருப்பு போலே நான், எரியவா, சுடவா, ஆடவா, ஒளியா நான், இருளா நான், போராடும் ராணி காட்டினுள் நான். சாபம் செய்தாரும் பிரிது உயிரோடு மாம கொய்வரி. காட்டிலிரு கரைந்திடும் வேளையோ, காத சாபம் எரிந்திடும் நாளையோ, சிங்கம் கர்ஜிக்கும் தீயினில் நின்று சிலிர்க்கும் ரத்தம் உறைந்திடும் குரலில். காட்டு ஆவி எழுச்சி போல நான், நெருப்பு போல நான், எரியவா, சுடவா, ஆடவா, ஒளியா நான், இருளா நான், போராடும் ராணி காட்டினுள் தான்.
சங்கிலி போல சாபம் எரிக்குது, சிங்கம் முன் ராணி பிறக்குது. கிரீடம் சிவந்திடும் கண்ணிலே, குருதி மழை விழ மண்ணிலே. காட்டு துரோகம் தீ போலே நான், நெருப்பு போலே நான், நெருப்பு போலே நான். எரியவா, சுடவா, ஆடவா? ஒளியா நான், இருளா நான்? போராடும் ராணி காட்டினுள் தான். சாபம் சிதறும், இருள் பிளக்கும், உயிரோடு மாயம், ஒளி வெடிக்கும். துரோகம் இருள் பிளக்கும், உயிரோடு மாயம், ஒளி வெடிக்கும். போலே நான், நெருப்பு போலே நான், நெருப்பு போலே நான். எரியவா, சுடவா, ஆடவா? ஒளியா நான், இருளா நான், இருளா நான்? போராடும் ராணி காட்டினுள் தான். சாபம் சிதறும், இருள் பிளக்கும், உயிரோடு மாயம், ஒளி வெடிக்கும்.
அதிகாலை போலவே உன் பார்வை வந்தது. அந்த குகை இருளிலும் ஒளி பரவியது. பயம் மறந்து உன்னோடு நான் இருந்தால் இதயம் முழுதும் காதலாய் மாறியது. காற்று நடுக்கம் போல கைகள் இணையும் நேரம், அச்சம் கலந்த அந்த தொடுதலில் தீபம். என் உயிரோடு நீயே இணைந்து போனாய். காதல் மொழிகளெல்லாம் மௌனமாய் சொன்னாய். அதிகாலை போலவே உன் பார்வை வந்தது. அந்த குகை இருளிலும் ஒளி பரவியது. பயம் மறந்து உன்னோடு நான் இருந்தால் இதயம் முழுதும் காதலாய் மாறியது. காற்று நடுக்கம் போல.